நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, இந்த மாதிரி ராஜேஸ்வரியும் மறுபக்கமும் ரஞ்சிதமும் டக்குன்னு கார் எட்டுன்னு போறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணா பொண்ணுகிட்ட போய் சொல்றாங்க. அண்ணா பொண்ணு வந்து உடனே வாட்ச்மேனை கால் பண்றாங்க. வாட்ச்மேனை கால் பண்ணி முன்னாடியே எச்சரிக்கிறாங்க, இந்த மாதிரி உன்னை தேடின்னு வந்துன்னு இருக்காங்க, அவங்க வந்தா அடிச்ச கூட அடிச்சிருவாங்க, தயவு செய்து நீ அந்த இடத்த விட்டு காலி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அந்த வாட்ச்மேன் வந்து என்ன மேடம் சொல்றீங்க, அந்த இடத்த விட்டு போனாலே எனக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவங்ககிட்ட உளறாத, விஜய் மல்லி இருக்கிற விஷயத்த அவங்க காலைல வரைக்கும் தேடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்டா விட்டுருவாரு. உடனே நம்ம ரஞ்சித் வந்து கோவத்தோட போயின்னு இருக்காங்க, போய் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வாட்ச்மேன் கிட்ட போயிட்டு வாட்ச்மேன் அப்படி உடனே வாட்ச்மேன் கொஞ்சம் போதையில் உட்காந்துருக்கா, தவட்ட மேலே ஒன்று போடுறாரு. வாட்ச்மேன் எல்லாம் உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அந்த அண்ணன் பொண்ணையும் மறுபக்கம் அந்த வெண்பா பொண்ணு இருக்கு, இவர் ரெண்டு பேரும் இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி தான் சொல்ல சொன்னாங்க, நான் என்ன பண்ணட்டும் மேடம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல மேடம், உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே டே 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 நடிக்காதடா, நீ எல்லாத்தையும் வேணும்னு தானே பண்ணு, உன்னை கூடிய சீக்கிரம் வேலையிலேருந்து தூக்குறேன், இப்போதைக்கு உங்கள்கிட்ட நான் எதுவும் பேசல, கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட நான் பேச தானே போகிறேன், அன்னைக்கு தெரியும் நான் யார் என்ன என்ன லொட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக கோவமாக சொல்லிடுறாங்க. இதனால மனசு உடஞ்சி போயிட்டு என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்பாகவும் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு மேலே வேற எதனா நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மாறலாம் மாறாமையும் போகலாம், அதுக்கு நாம எதுவும் பண்ண முடியாதுங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை மேலும் மேலும் நீடிச்சுட்டு போயினே இருந்துற போதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறான். உடனே இப்பயே போயிட்டு நீ அவர் ரெண்டு பேரும் வெளியே விடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவன் போயிட்டு அந்த டோரை திறக்கிறான். திறந்து பார்த்தா அவன் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ராஜேஸ்வரிக்கு செம கோவம் வந்துடுது. உடனே தண்ணி எடுத்து நம்ம மல்லி மூஞ்சில பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. உடனே பொளிச்சுன்னு இழந்ததும் மல்லி இருந்துன்னு ஐயோ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு மாதிரி கேட்க, ஏண்டி நீ வந்துங்க சொகுசா என் தம்பி கூட படுத்துன்னு இருப்ப, அதை பார்த்து நான் எதுவும் கேட்கக்கூடாதா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன் புருஷன் நினைக்கிறேங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். நம்ம மல்லி கழுத்தை பிடிக்க வராங்க. உடனே நம்ம விஜய் டக்குன்னு எழுந்து கையை பிடிச்சிடறாங்க. என்னக்கா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடாதா, வீட்டில் தான் சந்தோஷம் இல்லைன்னு இங்கே வந்தாங்களா, இங்கே வந்தாலும் எங்க பின்னாடியே அப்படியே சும்மா வால் பிடிச்சின்னு வந்தாருங்க. டேய் விஜய் நீ ஏடா பேசுறது, என்னடா வார்த்தை பேசுற, இந்த அக்கா உன் நல்லத்துக்கு தான்டா எல்லாமே பண்ணுவேன், என்னை பார்த்தா உனக்கு தப்பாக தெரியுதாடா அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்கள் தப்பா இருக்கிறீங்க அப்படி இப்படின்னா நொட்டலக்கா, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்கலாம், எதுக்கு எங்கள் குடும்ப விஷயத்தில் தேவையில்லாமல் நீங்கள் இன்னொன்று மூக்க ஒன்று நுழைக்கிறீங்க, தப்பாக்குதா தப்பா கேளுங்க, தட்டி பேசலாம், இதில் என்ன தப்பு இருக்குது, நானும் என் பொண்டாட்டி தான் இங்கே இருக்கோம், இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, இவ்வளோ காலங்க நைட்டு கரெக்டாக ஒரு 4 மணிக்கு இந்த மாதிரி அவசர அவசரமாக வந்து எங்களை எடுப்புன்னா உங்களுக்கு அவசியம், அப்படி என்ன அக்கறை புதுசா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சா. உடனே என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் கூனி குருவி போய் ஒரு பொம்பளை புள்ள வெளியே போனால் என்ன ஆச்சோ ஏதாச்சும் பதட்டங்க, அந்த பதட்டம் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் மல்லி போயிட்டான்னு சொல்லிட்டு அவள் விடிய விடிய காலையில் பெரிய வேலையை பன்னீரை தூங்கிட்டு வந்திருக்கா. வீட்டை லாக் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக விடியால் நான் வரும்போது எழுந்து வந்து என்கிட்ட சொன்னீங்களே, அப்போ தெரியல அந்த உங்களுக்கு பணிவும் அந்த அக்கறையும், அப்போ இல்லாத அக்கறை இப்போ மட்டும் எங்கேருந்து பொத்திக்கிட்டு வந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவளை எப்படியானோ ஒன்று மாட்டி விடணும், இல்லைன்னா எங்கிட்ட இருந்து பிரிக்கணும். இதுதான் உங்களோட குறிக்கோள், உங்களோட எண்ணம். இந்த எண்ணத்துக்கு பலியாடாக போகிறது நானே என் பொண்டாட்டியும். உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு பக்கம் தனித்தனியாக போனோம். ஆல்ரெடி என் வாழ்க்கையை ஒன்று இழந்துட்டேன், இப்போ இந்த வாழ்க்கையும் இழக்கணும், புது வாழ்க்கை தரேன், அந்த ரஞ்சித்தை என் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு கங்கனை கண்ணு தெரிஞ்சுன்னு இருக்கீங்க. எதுக்காக அந்த மானகட்ட பொழப்பு? ஒரு டைம் சொன்னால் உங்களுக்கு புரியாதா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஆனால் உங்களுக்கு எத்தனை சூடுன்னு சொல்லிட்டு தெரியல. என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கவும் மாட்டேன்றீங்க. நான் என்ன தான் பண்ணணும் நீங்களே சொல்கிறீங்களா? எல்லாமே உங்கள் கையில் தானே இருக்குது, நீங்களே முடிவு எடுத்துருங்க, நீங்களே சொல்கிறீங்க. எல்லாத்தையும் கேட்டு நான் அந்த மாதிரியே நடந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாரு. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் ஒரு பக்கம், நம்மளை மட்டும் ஏன்டா இந்த மாதிரி கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாகவும் இருக்குது. சரி, இதுக்கு மேலே பிரச்சனை வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை மாற்றிக்கணும், நிறைய விஷயத்தில் நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்க்க தான் போகிறாங்க, பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் வரப்போகுதுங்க. அது எல்லாமே பார்த்து நீங்களும் ஒரு பக்கம் புரிஞ்சுங்க, ஓ இந்த மாதிரியா இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க, கண் கூட பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் சொல்லலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா கொட்டி இருக்காங்களே, அவங்க எச்சரிச்சது நல்லதாக போச்சுங்க. ஏன்னா அது ஒரு விதமான ஒரு ஃபீலாகவே இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.